Taste Daily. Taste the Daily.
காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற இராணுவ நடவடிக்கைகள் ஹமாஸை முறியடிப்பது, அழிப்பது என்பதை கடந்து நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. காசாவில் இருந்து பலஸ்தீன மக்களை முற்றிலுமாக வெளியேற்றுவது என்கின்ற திட்டத்தை அமெரிக்க அதிபர் முதற்கொண்டு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் வரை பிரஸ்தாபித்து வருவது, பலஸ்தீன மக்களை குறிவைத்து இஸ்ரேல் வகுத்து வருகின்ற இராணுவ வியூகங்கள், டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வருகின்ற காய் நகர்த்தல்கள், இவைகள் அனைத்தையும் கொஞ்சம் ஆழமாக சென்று பார்க்கின்ற போது அடுத்து வருகின்ற சில மாதங்களில் நாம் நினைத்து பார்க்க முடியாத மாற்றங்கள் மத்திய கிழக்கில் இடம்பெறுவதற்கான சாத்தியப்பாட்டை வெளிப்படுத்தி நிற்கின்றன. ஹுத்திக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ள யுத்தம், ஈரானை குறிவைத்து வகுக்கப்பட்டு வருகின்ற வியூகங்கள், லெபனான் மற்றும் சிரியாவில் மெதுமெதுவாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நகர்வுகள், ரஷ்யாவை தனது தரப்புக்கு கொண்டு வருவதில் டொனால்ட் ட்ரம்ப் பெற்றுள்ள வெற்றி, இவைகள் பற்றிய பார்வையை செலுத்துவதற்கு முன்னதாக பலஸ்தீனம் இன்று எதிர்கொண்டு வருகின்ற மிகப்பெரிய ஆபத்து பற்றி கொஞ்சம் ஆழமாக நாம் பார்த்தாக வேண்டியிருக்கின்றது. உலகின் பெரும்பான்மையான நாடுகள் இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சினைக்கு டூ ஸ்டேட் சொல்யூஷன், அதாவது இரண்டு தேச தீர்வை வழங்குவது பற்றித்தான் அதிகமாக பேசி வருகின்றன. இஸ்ரேல் சுதந்திரம் பெற்ற நாள் முதலாக இஸ்ரேல் என்றொரு தேசத்தை அங்கீகரிக்காமல், இஸ்ரேலுடன் எந்த ஒரு தூதரக உறவினையும் பேணாமல், இஸ்ரேல் என்றொரு தேசத்தை உலக வரைபடத்தில் இருந்து நீக்கியாக வேண்டும் என்று கங்கணம் கட்டி நின்று கொண்டிருந்த பல நாடுகள் இன்று இஸ்ரேலை ஒரு தேசமாக ஏற்றுக்கொள்ள தலைப்பட்டுள்ளன. அத்தோடு இஸ்ரேலைப் போலவே பலஸ்தீனத்தையும் மற்றொரு தேசமாக அமைக்க வேண்டும் என்பதை தமது கோரிக்கையாக்கியும் வருகின்றன. உண்மையிலேயே வளைகுடா பிரச்சினைக்கு இஸ்ரேல் பலஸ்தீனம் என்கின்ற இருதேச தீர்வு ஒன்றுதான் நிரந்தர சமாதானத்திற்கான வழி என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த எண்ணம் இருக்கின்றதா என்றால் இல்லை என்று உடனடியாகவே பதில் வழங்கிவிட முடியும். உலகம் முன்வைக்கின்ற இருதேச தீர்வு என்கின்ற முன்மொழிவை குலைக்கக்கூடிய ஏராளமான ரகசிய திட்டங்களை இஸ்ரேல் மிக கவனமாக முன்னகர்த்திக் கொண்டிருக்கின்றது.
பலஸ்தீன மக்கள் செறிந்து வாழ்ந்து வருகின்ற காசாவையும் மேற்கு கரையையும் பலஸ்தீன மக்கள் தனித்து வாழக்கூடிய ஒரு தனியான தேசமாக மாற்றுவதற்கு யார் முயன்றாலும் அந்த முயற்சியை மேலும் சிக்கலாக்குகின்ற காரியத்தை இஸ்ரேல் மிக நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கின்றது. காசாவிலும் மேற்கு கரையிலும் என்றாவது ஒரு நாள் அமைந்துவிடும் என்று உலகின் பல நாடுகள் நம்பிக்கொண்டிருக்கின்ற பலஸ்தீன தேசத்தை எப்படி இஸ்ரேல் தவிடுபொடியாக்கிக் கொண்டிருக்கின்றது என்கின்ற உண்மையைத்தான் இன்றைய Unmaiyin Tharisanam நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். கடந்த 1.5 வருடங்களாக காசாவில் நடைபெற்று வருகின்ற யுத்தம் காரணமாக காசா என்பது சுடுகாடு போல அல்ல, சுடுகாடாகவே காட்சி தந்து கொண்டிருக்கின்றது. 50,000த்திற்கும் அதிகமான மரணங்கள், 1 லட்சத்தை கடந்துவிட்ட படுகாய எண்ணிக்கைகள், இவைகளை கடந்து காசாவின் நிலம் என்பது மனிதர்கள் இனி வாழவே முடியாத ஒரு நிலமாக மாற்றப்பட்டு வருகின்றது. செய்மதி தரவுகளை அடிப்படையாக வைத்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு ஒன்றில் காசாவின் 60% கட்டிடங்கள் முழுவதுமாகவே அழிக்கப்பட்டுவிட்டன. வடக்கு காசாவில் இருந்த கட்டிடங்களில் 70% கட்டிடங்களும், காசா நகரில் இருந்த கட்டிடங்களில் 74%களும், காசாவின் மற்ற பிரதேசங்களில் இருந்த கட்டிடங்களில் 50%களும் முற்றாகவே சேதமாக்கப்பட்டுள்ளதாக செய்மதி பதிவுகளை அடிப்படையாக வைத்து கூறப்படுகின்றது. குறிப்பாக சுமார் அரை மில்லியன் மக்கள் வாழ்ந்து வந்த காசா நகரம் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டு விட்டதாக அங்கு வாழுகின்ற மக்கள் கூறுகின்றார்கள். யுனைடெட் நேஷன்ஸ் சேட்டலைட் சென்டரின் கணிப்பின்படி 1,64,000 கட்டிடங்கள் காசாவில் முற்றாக அழிக்கப்பட்டுள்ளன. இவைகளில் அநேகமான அல்லது அனைத்து கட்டிடங்களுமே பல மாடிகளை கொண்ட கட்டிடங்கள். இவற்றில் 2,27,000 குடும்பங்கள் வாழக்கூடிய வீடுகள் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டதாக கூறப்படுகின்றது. ஆக்ஸ்ஃபாம் என்கின்ற சர்வதேச தொண்டு நிறுவனம் மிக அண்மையில் மேற்கொண்ட ஆய்வு ஒன்றில் காசாவில் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற 2 மில்லியன் மக்களில் 1.6 மில்லியன் மக்கள் தமது வதிவிடங்களை முற்றாகவே இழந்து வீடற்றவர்களாக இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது.
இதில் மிக முக்கியமாக கவனத்தில் எடுக்க வேண்டிய மற்றொரு மதிப்பீடு இருக்கின்றது. காசாவில் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற குண்டுவீச்சுக்கள் காரணமாக காசா முழுவதும் கொட்டி கிடக்கின்ற கட்டிட இடிபாடுகள் இருக்கின்றனவே, அதுதான் இன்று காசா எதிர்கொள்ளுகின்ற மிகப்பெரிய சவால் என்று கூறப்படுகின்றது. இன்றைய நிலவரப்படி மாத்திரம் 4,27,73,496 தொன் எடையுள்ள கட்டிட இடிபாடுகள் காசாவில் கிடப்பதாக கூறப்படுகின்றது. 4.5 கோடி தொன் சீமந்து இடிபாடுகள். இந்த இடிபாடுகளை நவீன தொழில்நுட்பங்களை பாவித்து காசாவில் இருந்து அகற்ற வேண்டுமானால் குறைந்தது 21 வருடங்களாவது தேவைப்படும் என்று கூறுகின்றது UNEP அமைப்பு. அதாவது காசாவில் சமாதானம் நிலவி நவீன இயந்திரங்களை பாவிக்கும் காலச்சூழல் இருந்தால் மாத்திரமே இந்த காலக்கணிப்பு. காசாவில் ஒரு புல் கூட முளைக்க முடியாத அளவுக்கு அந்த நிலம் கந்தக பூமியாக மாற்றப்பட்டு விட்டது. ஒரு கணிப்பீட்டின்படி காசா என்கின்ற பிரதேசம் பழைய நிலைக்கு கட்டியெழுப்பப்படுவதற்கு குறைந்தது 80 பில்லியன் US dollars தேவைப்படும் என்று கூறப்படுகின்றது. அதற்கும் அங்கு நிரந்தர சமாதானம் இருக்க வேண்டும். பல நாடுகள் முன்வர வேண்டும். அதற்கு இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும். 2 மில்லியன் மக்கள் அங்கு அடைக்கப்பட்ட நிலையில், அந்த பிராந்தியம் முழுவதுமே மக்களால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் அந்த பிராந்தியத்தை மீள நிர்மாணிப்பது என்பது மிக மிக கடினம் என்றே கூறுகின்றார்கள் வல்லுநர்கள். ஐநாவின் சில வல்லுநர்கள் மேற்கொண்ட ஒரு கணிப்பீட்டின்படி 2023ஆம் ஆண்டு யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன்னர் இருந்ததான நிலைக்கு காசா மீண்டும் திரும்ப வேண்டுமானால் அதற்கு குறைந்தது 350 வருடங்களாவது எடுக்கும் என்று கூறப்படுகின்றது. இவை அனைத்தையும் விட கடந்த 1.5 வருடங்களாக காசா முழுவதிலும் அள்ளி கொட்டப்பட்ட நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான குண்டுகளில் வெடிக்காமல் கிடக்கின்ற வெடிபொருட்கள் இருக்கின்றனவே, அவைகள்தான் காசாவின் எதிர்காலம் எதிர்கொள்ளுகின்ற மிகப்பெரிய சவால் என்று கூறப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத கணிப்பீட்டின்படி காசா யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு வெறும் 180 நாட்களில் மாத்திரம் சுமார் 70,000 தொன் குண்டுகளை இஸ்ரேலின் வான்படை காசாவில் வீசியிருந்ததாக கூறப்படுகின்றது. அதாவது இன்றைக்கு ஒரு வருடத்திற்கு முன்னர் மேற்கொண்ட கணிப்பீட்டின்படி 70,000 தொன் குண்டுகள். கடந்த ஒரு வருடத்தில் இந்த தொகை நிச்சயம் 2 மடங்காகவாவது மாறியிருக்கும்.
இந்த குண்டுகளில் குறைந்தது 20,000 குண்டுகளாவது வெடிக்காமல் மண்ணில் புதைந்து எந்த நேரமும் வெடித்து உயிர்களை காவு வாங்கிவிடக்கூடிய அபாயத்தின் விளிம்பில் இருந்து கொண்டிருப்பதாக கூறுகின்றது United Nations Mine Action Service என்கின்ற ஐநா நிறுவனம். வெடிக்காத நிலையில் காசாவில் மறைந்து கிடக்கும் குண்டுகளை அகற்றுவதற்கு குறைந்தது 20 முதல் 30 வருடங்களாக தேவைப்படும் என்றும் அந்த அமைப்பு கூறுகின்றது. கடந்த ஜனவரி 19ஆம் திகதி ஆரம்பமான யுத்த நிறுத்த காலப்பகுதியில் மாத்திரம் வெடிக்காத நிலையில் நிலத்தில் மறைந்திருந்த குண்டுகள் வெடித்ததில் 14 பேர் தமது உறுப்புகளை இழந்ததாக காசாவில் பணியாற்றுகின்ற கண்ணிவெடி அகற்றும் தொண்டு நிறுவனம் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். வெடிக்காமல் கிடக்கின்ற வெடிபொருட்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் ஒரு பக்கம் இருக்க, வெடித்துச் சிதறிய குண்டுகளில் இருந்து வெளிக்கிளம்பியுள்ள ரசாயனப் பொருட்கள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்பது அதனை விட கொடியதாக அடையாளப்படுத்தப்படுகின்றது. காசா என்கின்ற ஒட்டுமொத்த பிரதேசமுமே நஞ்சாக்கப்பட்டு விட்டது. இடிபாடுகள், இடிபாட்டு புழுதி, சீமந்து துகள்கள், கந்தக ரசாயன வெடிமருந்துகள் அங்கு வாழுகின்ற மனிதர்களுக்கு நுரையீரல் சிக்கல்கள் ஏற்படுவதற்கு காரணமாகிவிடும் என்று எச்சரிக்கப்படுகின்றது. காசாவில் வாழ்ந்து வருகின்ற பலருக்கு எதிர்காலத்தில் நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுவதற்கு அதிக சாத்தியம் இருப்பதாகவும் எச்சரிக்கப்படுகின்றது. கால்நடைகள், விவசாயம் காசாவின் எதிர்காலத்தில் இருப்பது என்பது நினைத்து பார்க்கவே முடியாத ஒரு விடயம் என்று தான் கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள். கழிவகற்றும் முறை முற்றாகவே அங்கு சிதைவடைந்து விட்டதால் அடுத்து வருகின்ற மழைக்காலத்தில் பெருந்தொற்றுக்கள் காசாவில் ஏற்பட்டு பெரும் உயிரிழப்புகள் இடம்பெற சாத்தியம் இருப்பதாக எச்சரிக்கின்றது உலக சுகாதார நிறுவனம். இஸ்ரேல் என்பது இரண்டு முக்கியமான கோட்பாடுகளை தனதாக வைத்திருக்கின்ற நாடு என்று யுத்தம் ஆரம்பமான நாள் முதலாக Unmaiyin Tharisanam நிகழ்ச்சியில் தொடர்ந்து கூறிக்கொண்டே வருகின்றோம். ஒன்று, எதிரிகளால் கடத்தப்படக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகள் பற்றிய இஸ்ரேலின் ஹனிபல் டிரெக்டிவ் என்கின்ற கோட்பாடு. இரண்டாவது, எதிரிகளின் சிவிலியன் உட்கட்டமைப்பை முற்றாகவே சிதைக்கின்றதான டஹியா டாக்ட்ரின் என்கின்ற கோட்பாடு. இஸ்ரேல் மிக தீவிரமாக கடைபிடித்து வருகின்ற அதனது இந்த இரண்டு முக்கிய கோட்பாடுகளின்படிதான் இஸ்ரேல் தனது அத்தனை போர் வியூகங்களையும் வகுக்கும். இப்படி மிக கடுமையான கோட்பாடுகளை கைகளில் வைத்தபடி அந்த கோட்பாடுகளின் அடிப்படையில் வியூகங்களை வகுத்து செயற்பட்டு வருகின்ற இஸ்ரேலிடம் அந்த கோட்பாடுகளுக்கு தீனி போடும்படியான காரியங்களை அடுத்து அடுத்து ஹமாஸ் செய்தது என்பதுதான் காசா இந்த அளவுக்கு பாதிப்பை சந்திப்பதற்கு முக்கியமான காரணம்.
கடத்தப்பட்ட தமது பிரஜைகளை தேடுகின்றோம், ஹமாஸ் அமைப்பை துரத்தி துரத்தி வேட்டையாடுகின்றோம், நிலக்கீழ் சுரங்கங்களை தேடி தேடி தகர்க்கின்றோம். இப்படி பல்வேறுபட்ட நியாயப்பாடுகளை கற்பித்துக் கொண்டு காசாவை மனிதர்கள் வாழ முடியாத பிரதேசமாக இஸ்ரேல் திட்டமிட்டு மாற்றிக்கொண்டிருக்கின்றது என்பதை இன்றைக்கு மட்டும் ஹமாஸுக்கு ஆதரவு வழங்கி வருகின்ற தரப்புகள் உணரவே இல்லை. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் மேற்கொண்ட தாக்குதல் யாருக்கு பயன்பட்டதோ இல்லையோ, இஸ்ரேலின் எதிர்கால திட்டத்திற்கு பயன்பட்டது. பணிய கைதிகளை நிலக்கீழ் சுரங்கங்களில் ஹமாஸ் மறைத்து வைத்திருப்பதும், பெண்கள் வயது முதிர்ந்தவர்கள் என்று அந்த பணிய கைதிகளின் வீடியோக்களை வெளியிட்டதும் இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை வழங்கியிருந்ததோ இல்லையோ, காசாவை துவம்சம் செய்கின்ற நியாயப்பாட்டை சர்வதேச மட்டத்தில் இஸ்ரேலுக்கு வழங்கியிருந்தது. காசாவில் இருந்து இஸ்ரேல் மக்களை குறிவைத்து அவ்வப்பொழுது ஹமாஸ் ஏவி வருகின்ற ஏவுகணைகள் அயன்டோமை கடந்து இஸ்ரேலிய மக்கள் மத்தியில் விழுந்து வெடிக்கின்றன என்பது ஹமாஸுக்கு பெருமைகளை தேடி தந்தனவோ இல்லையோ, காசாவின் எந்த பொதுமக்கள் இலக்கின் மீதும் அது ஹமாஸின் இலக்கு என்று கூறிக்கொண்டு எண்ணிலடங்கா குண்டுகளை வீசுகின்ற அதிகாரத்தை அது இஸ்ரேலுக்கு வழங்கிவிட்டிருந்தது என்பதுதான் உண்மை. காசாவை எடுத்து நோக்கினால் கிட்டத்தட்ட காசாவின் முடிவுரை எழுதப்பட்டு விட்டது என்றுதான் கூற வேண்டியிருக்கின்றது. பலஸ்தீன மக்கள் காசாவில் தொடர்ந்து வாழ முடியாத ஒரு நிலையை ஹமாஸின் மிகப்பெரிய உதவிகளுடன் இஸ்ரேல் நேர்த்தியாக செய்து முடித்துவிட்டது. இஸ்ரேல் பலஸ்தீனம் என்கின்ற இருதேச தீர்வுக்கான அடிப்படையையே இல்லாமல் செய்து வருகின்றது இஸ்ரேல். காசா என்கின்ற பலஸ்தீனர்களின் பாரம்பரிய வாழ்விடம் பலஸ்தீனர்கள் வாழவே முடியாத ஒரு பிரதேசமாக மாற்றப்பட்டு வருகின்றது. பலஸ்தீனத்தின் மற்றொரு வாழ்விட புள்ளியான மேற்குக்கரையிலும் கூட கிட்டத்தட்ட இதே போன்ற ஒரு நகர்வுதான் இஸ்ரேலினால் மெதுமெதுவாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பலஸ்தீனம் அந்த பிராந்தியத்திற்கு என்றைக்குமே உரிமை கொண்டாட முடியாத ஒரு நிலையை நோக்கித்தான் பிரச்சனைகள் அங்கு முன்னகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இருதேச தீர்வுடன் இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சனையை யார் அணுகினாலும் முடிவை கண்டுவிட முடியாத நெருக்கடிக்குள் அந்த தரப்பை நின்று சுழல வைக்கும்படியாகத்தான் பலஸ்தீன பிரச்சனையை நகர்த்திக் கொண்டிருக்கின்றன இஸ்ரேலும் அமெரிக்காவும். காசாவிலும் மேற்கு கரையிலும் என்றாவது ஒரு நாள் அமைய வேண்டுமென்று உலகின் பல நாடுகள் நம்பிக்கொண்டிருக்கின்ற பலஸ்தீன தேசத்தை மேற்கு கரையில் எப்படி இஸ்ரேல் தவிடுபொடியாக்கிக் கொண்டிருக்கின்றது என்கின்ற விடயத்தை மற்றொரு Unmaiyin Tharisanam நிகழ்ச்சியில் விரிவாக ஆராய்வோம்.
Taste Daily. Taste the Daily.